வணக்கம் நண்பர்களே, EaglesAcademy Thanipadi. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் காலை உணவு திட்டம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வரும். நீங்கள் குரூப் 2 2A SIPCக்கு ப்ரிப்பரேஷனுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. நம்ம இந்த டாப்பிக்கை பார்க்கறதுக்கு முக்கிய காரணம் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இதை நம்ம முதலமைச்சர் எப்போதுமே இதை குறிப்பிட்டே இருக்கார். இது இந்தியாவின் முன்னோடி திட்டம் என்று அடிக்கடி குறிப்பிடுகிறார். அது இல்லாமல் எல்லா தேர்விலும் இந்த வினா இல்லாமல் இந்த கேள்வித்தாள் வருவதே இல்லை. ஏதோ ஒரு பார்ட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல இது கண்டிப்பாக கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக நடக்கிற எல்லா எக்ஸாம்லையும் இது கேட்குறாங்க. அப்போ இது நம்ம ரொம்ப முக்கியமான டாபிக். இது குரூப் 4 SIPC ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இதை நீங்கள் ஒரு முறை நல்லா ரீட் பண்ணி விட்ருங்க. 2 2A பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெயின்ஸ் எழுதுகிறவங்க நல்லா டெப்த்தாக பார்த்துக்குங்க. டிஸ்கிரிப்ஷன் டைப் எழுதுகிறவங்க நீங்கள் அதை நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு நீங்கள் டீட்டெயில்டாக நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். எப்படி இருந்தாலும் இது ஒரு 6 மார்க்கில் கேட்குற மாதிரி இருக்கும். இதே 2 மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன தலைப்பில் கேட்கலாம்னு நான் சொல்கிறேன். இந்த கொஷினை நீங்கள் எப்படி எழுதலாம்னு சொல்கிறேன். தமிழக அரசின் சாதனைகள் கேட்டாங்கன்னா அதில் இது ஒரு டாப்பிக்காக எழுதலாம். தமிழக அரசு ஊட்டச்சத்து குறைபாட்டை போக்குவதற்கான நடவடிக்கைகள் அதிலும் கேட்டாங்கன்னா அதுலேயும் நீங்கள் எழுதலாம். தமிழக அரசு கல்வி வளர்ச்சிக்காக எடுத்த ஒரு நடவடிக்கைகளையும் கேட்டாங்கன்னா அதுலேயுமே நீங்கள் எழுதலாம். சமூக நீதி திட்டங்கள் தொடர்பாக, சமூக பாதுகாப்பு திட்டங்கள் தொடர்பாக, வளர்ச்சி பாதையில் தமிழகம் அப்படின்னு கேட்டிருந்தாலும் நீங்கள் அந்த டாப்பிக்லையும் எழுதலாம். இந்தியாவிற்கு முன்னோடி தமிழகம் என்ற டாப்பிக்கில் கேட்டிருந்தாங்கன்னா அது கட்டுரை எழுத சொன்னாங்கன்னா இல்லை மார்க், அதாவது 6 மார்க்கில் கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை எழுதி தான் ஆகலாம், எழுதலாம். எழுதினா கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக மார்க் கிடைக்கும். வாங்க நம்ம ஸ்கீமுக்குள்ளே போகலாம். காலை உணவு திட்டம் 2022 துவங்கப்பட்ட ஆண்டு செப்டம்பர் 15, 2022. இடம் மதுரை ஆதிமூலம் மாநகராட்சி பள்ளி. நோக்கம் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியர்களின் கற்றல் இடைவெளி, பள்ளி இடைநிற்றலை குறைத்தல், ஊட்டச்சத்து குறைபாட்டை போக்குதல், பெண்களின் பணிச்சுமையை குறைத்தல் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு தொடங்கப்பட்ட திட்டம்தான் இது. பயனாளிகள் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இப்போ விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இது யாருடைய நினைவாக இது வந்து தொடங்கப்பட்டது பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணாவின் 115வது பிறந்தநாளை முன்னிட்டு இது துவங்கப்பட்டுள்ளது. அப்படி இப்படி ஒன்றால் நீங்கள் எழுதலாம். உங்கள் ஷார்ட் ஃபார்மில் தான் நீங்கள் எழுதணும் 2 மெயின்ஸை பொறுத்த வரைக்கும். அடுத்தது ஒருங்கிணைப்பு அலுவலர் இளம் பகவத் IAS அவர்கள். இது முன்னோடி திட்டம் ஏன் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து பள்ளிக்கு வரும்போது பசி இல்லாமல் வரும்போது அதோடைய கற்றல் திறன் வந்து அதிகரிக்கும். அவங்க தமிழகம் கல்வி வளர்ச்சியில் மிகச்சிறந்த மாநிலமாக மாறும். இதுதான் அதை படிப்புக்கான அதாவது அடித்தளமே இது இந்த திட்டம் தான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. பசி இல்லாமல் இருந்தால் அவங்க நல்லா கவனிப்பாங்க. அப்போ அவங்க நல்லா படிப்பாங்க. நல்லா படிக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய மாநிலம் முன்னேறிய மாநிலமாக மாறும். அதனால தான் இதை முன்னோடி திட்டம்னு சொல்கிறாங்க. பள்ளிகளில் உணவு திட்டம் வரலாறு நம்ம ஒரு முறை பார்த்தலாம். 1920 PD Thiagarajar 1000 விளக்கு பகுதியில் தொடங்கினார். அவர் மேயராக இருக்கும்போது தொடங்கினார். ஆங்கிலேயர்கள் இதை மறுத்தார்கள், நீதி தர மறுத்தார்கள். அவர் போராடி அதை செயல்படுத்தினார். அதன் பின்னர் 1956 மதிய உணவு திட்டம் காமராஜர் அவர்களால் தமிழகம் முழுவதும் கொண்டு வரப்பட்டது. அதன் பின்னர் 1982 MG Ramachandran அவர்களால் சத்துணவு திட்டமாக மாற்றினார். இது அனைத்து பள்ளிகளும் செயல்படுத்தப்பட்டு வந்தது.
இதனையடுத்து நமது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு திட்டமாக இதை தற்போது கொண்டு வந்திருக்கார். காலையில் இப்போ ஸ்கூலில் பொறுத்த வரைக்கும் காலையிலையும் உணவு போடுறாங்க, மதியமும் உணவு வழங்குறாங்க. மேலும் இந்த திட்டங்களால் தமிழகம் வந்து உயர்கல்வியில் தமிழகம் 49% இடம்பெற்று இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக திகழ்கிறது. நன்றி, வணக்கம்.